ஹாய் வணக்கம். நான் இப்போ எங்கே வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சுன்னாகத்தில். சுன்னாகத்தில் ஏன் வந்து நிற்கிறேன்னு பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சுன்னாகம் Fine Selection. இவங்க தங்களோட புதிய பிரான்ச்சை அதே பில்டிங்கில் முதலாவது தளத்தில் ஓப்பன் பண்ணுறாங்க இன்றைக்கி. அதுக்காகத்தான் வந்திருக்கிறேன். மாபெரும் விலைக்கழிவோடு இந்த Fine Selection வந்து உங்களுக்காக தங்களுடைய புதிய ஷோரூமை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் அவங்களோட ஓப்பன் ஷோரூம். ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய விசாலமான ஒரு சூப்பர் மார்க்கெட் ஸ்டைலில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரு மாதத்துக்கு தேவையான விலைக்கழிவோடு எடுக்கலாம். ஐயாயிரரூவா பொருளுக்கு உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆரம்பமே அமர்க்களமாக தொப்பி தான் வச்சுருக்கிறாங்க. தொப்பியோடு அப்படியே போனோம்னு சொன்னால் லேடிஸ் ஹேண்ட் பேக்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு ஸ்டைலில் உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரைஸில் போட்டிருக்கிறாங்க. ப்ரைஸ்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா பெறுமதியான ஹேண்ட்பேக் இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, மூவாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, ஒவ்வொரு சைஸில் இருக்குது. நீங்கள் ஆஃபீஸ் போகிற நீங்கள்னு சொன்னால் ரெண்டாயிரம் ரூபா ஹேண்ட்பேக் உங்களுக்கு ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட சிறிய ஹேண்ட்பேக் ஸ்டைலிஷாக ஒரு பிக்னிக் போகிறீங்க, டூர் போகிறீங்கன்னு சொன்னால் கொண்டு செல்லலாம். உங்களோட ஒய்ஃப் ஃப்ரெண்டை பார்க்க போகிறீங்களன்னு சொன்னால் அதுக்கும் ஹேண்ட்பேக் இருக்கிறது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் இதே பெண்களை கவர்ற மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் தான் வச்சுருக்கிறாங்க. ஹேண்ட்பேக்ஸ்ன்றது நிறைய பேர் கிஃப்ட் வாங்கி கொடுக்குற நீங்கள் நிறைய பேருக்கு நிறைய பேர் வீட்டில் நிறைய விதமாக வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி மாடலு மாடலுகளை புதிய மாடலுகளை விரும்புகிற நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் ஃபைன் செலெக்ஷனில் அடித்த ப்ரைஸில் இருந்து குறிப்பிடத்தக்க ஒரு டிஸ்கவுண்ட்டோடு உங்களுக்கு தருவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஹேண்ட்பேக் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட குட்டியாக குட்டியாக சின்ன குழந்தை பெண் குழந்தைகளுக்கான ஹேண்ட்பேக் இருக்குது. ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு ஸ்டைலில் உங்களுக்கு தேவையான ஹேண்ட்பேக் எடுக்கலாம். இவங்கட இந்த மேலே திறந்திருக்கிற இந்த ஷோரூமில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் நீங்களே ஷாப்பிங் பண்ணி கொள்ள முடியும். யார்கிட்டையும் நீங்கள் எதையுமே எந்த ஒரு ஸ்டாஃபையுமே நீங்கள் எதிர்பார்த்திருக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு இப்போ அண்மையில் திறந்த கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் மாதிரி நீங்கள் பாட்டுக்கு வந்தாச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, என்ன தேவையோ எது தேவையோ அதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு போயிட்டு கவுண்டரில் பில் பண்ணலாம். கவுண்டரில் பில் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க டிஸ்கவுண்ட் தருவாங்க. இந்த செக்ஷனில் பெல்ட்ஸ் இருக்குது. புதுசு புது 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 விதமான ஸ்டைலில் ஒவ்வொரு டிசைனில் லேடிஸுக்கு ஜென்ஸுக்குன்னு சொல்லி தேவையான மாதிரி உங்களுக்கான பெல்ட்டுகளும் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே ஒரே கூரையின் கீழ் ஒரே இடத்தில். இவங்க கிட்ட ஏற்கனவே ஷோரூமில் இருக்கிற பொருட்களும் இருக்குது. அது இல்லாமல் புதிய பொருட்களும் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை பிள்ளைகளுக்கு வேண்ட மாதிரி குட்டி ஹேண்ட்பேக், சிறிய சிறிய பொருட்கள், அதோடு சேர்த்து வீட்டுக்கு தேவையான கிளீனிங் பொருட்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தும்புத்தடி இருக்குது, மொப்பிங் இருக்குது, மெட் இருக்குது, எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இதையும் நீங்கள் வந்து உங்களுக்கு விரும்பின மாதிரி விரும்பின டிசைனில் கலர் கலராக எடுத்துக்கொண்டு வந்து உங்களோட வீடுகளை அழகாக்க முடியும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான சாமான்கள் தான். முன்னுக்கு முன்னுக்கே இதுதான் இருக்குது. ஓப்பன் பண்ண ஸ்டைல் உங்களோட வலது கை பக்கம் ஒரு ச ஒரு ஸ்டைல் இருக்குன்னா, இடது கை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டைலில் சாமான் இருக்குது. இது வந்து ப்ரெஷர் குக்கர், இந்தியன் மேட் மஹேந்திராவோட ப்ரெஷர் குக்கர். இது வந்து இதில் வந்து இது வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உள்ளது, மூன்று லிட்டர். அது போக அஞ்சு லிட்டர் ஏழு லிட்டர் ரெண்டு ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. நான் நினைக்கிறேன் அவர் சொன்னார் மூவாயிரத்தி எழுநூற்றம்பது, நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுன்ற ப்ரைஸில் இருக்குது. டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் போட்டிருக்குறாங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு உங்களுக்கு தே எலக்ட்ரானிக் சாமான் இருக்குது, அதையும் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா iron box, Kawasi nonstick iron box, இதுவும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்கும். இது நீங்கள் முன்னுக்கே வரும்போதே முன்னுக்கே இருக்குது. ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு சைஸில் அதே ஒரே பிராண்ட் கம்பெனியோட பிராண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஹவாசி மிகப்பெரிய எலக்ட்ரானிக் தயாரிப்பு நிறுவனம். இதில் வந்து நீங்கள் பெரிய பெரிய ஷோரூமில் எடுக்கிறத விட இங்கே வந்து நீங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரிமோட் பேட்டரியில் இயங்கக்கூடிய கொஞ்சம் எலக்ட்ரிக் கார்கள் தான் இருக்குது. டொய்ஸ், எலக்ட்ரிக் காருன்றா பெரிய கார் இல்லை, டொய்ஸ் குழந்தை பிள்ளைகளுக்கான, அதாவது அஞ்சு வயசுக்கு உட்பட்ட மேற்பட்ட குழந்தை பிள்ளைகளுக்கான டொய்ஸ். இதை நீங்கள் பிறந்த நாள் விழாக்களுக்கோ வேறு எதையும் விழாக்களுக்கோ நீங்கள் ப பரிசாக வழங்கணும் என்று சொன்னால் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் அவங்களுடைய ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தருவாங்க. புதிதாக வந்த புதிதாக அறிமுகப்படுத்திய கார், ட்ரக்கு, கண்டெய்னர் இந்த மாதிரி இப்போ சின்ன பசங்க என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரிக்கு உங்களுக்கு டொய்ஸ் இருக்குது. ஏன்னா கல்வி சம்மந்தப்பட்ட அந்த டொய்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகளுக்கான பொம்மைகள், குறிப்பாக வந்து நீங்கள் பெண் குழந்தைகளுக்கான தேவையான அனைத்து பொருட்களும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் பேபி பேர்த்துக்கு போகிறீங்க, குழந்தை பெற்றுக்கொள்ள போகிறீங்கன்னு சொன்னால் அது சம்பந்தமான என்ன தேவையோ அதில் இருக்கக்கூடிய கூடையில் இருந்து பாத் பேஷினில் முதற்கொண்டு நீங்கள் தேவையான எல்லாமே எல்லா பொருட்களும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பொருட்கள் வரும். அதெல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் எடுத்துக்கொள்ளலாம். அவங்க அதுக்கு தேவையான அவ்வளோ பொருட்களும் அவங்கக்கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா பெரிய விலைகள் என்று இல்லை, எல்லாமே விலை குறைவு தான். ஒவ்வொரு தயாரிப்பு நிறுவனங்களுடைய நிறுவனங்கள் வேறுபடும் போது ப்ரைஸுகள் சிற்று சின்ன வித்தியாச விலைகள் வரும். அதே போல் தரமான பொருட்கள் எல்லாமே நீங்கள் நீண்டகால பாவனைக்கு பாவிக்கக்கூடிய தரமான பொருட்களை தான் இவங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. எல்லாமே இவங்கள்ட்ட ஓன் இம்போர்ட்டன்றபடியாக அவங்க வந்து மிகவும் விலை குறைந்த விலையில் கொடுக்குறாங்க. நீங்கள் இது இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் முற்று முழுதாக நீங்கள் என்ஜாய் பண்ணி பொருட்களை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிகப்பெரிய ஷோரூம். உங்களுக்கான சுதந்திரத்தை வழங்குகிறார்கள் Chunnakam Fine Selection. அவங்க வந்து நீங்களே வந்து விலைகளை பார்த்து நீங்களாகவே உங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வேறு இடங்களில் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த சுதந்திரம் இருக்காது. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அங்கே இருக்கிற ஸ்டாஃபோட சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்க. இது சின்ன குழந்தை பிள்ளைகளுக்கான ஷூஸ், சப்பாத்துக்கள் பாருங்கள். ரொம்ப நல்லா அழகாக இருக்குது சப்பாத்து. நீல கலரில் இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. பாருங்கள், பெரிய விலையும் இல்லை அது. இப்படியே பார்த்தீங்க பார்த்து கொண்டு போனோம்னா பொன் பொன் குழந்தைகளுக்கான சப்பாத்துக்களும் இருக்குது. ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு நிச்சயமாக குழந்தைகளை கவரக்கூடிய வகையில் தான் அவங்க எல்லாமே வச்சுருக்கிறாங்க. குழந்தைகளை மட்டுமில்லை பெரியவர்களையும் கவரக்கூடிய மாதிரி தான் இந்த பொருட்கள் எல்லாம் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. மேலே மேற்கொண்டு பார்த்தோம்னு சொன்னால் இது முழுக்க சப்பாத்து தான் போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு செக்ஷனில் தனியாக பிரித்து பிரித்து போடக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஷூ வேணுமெண்டா ஷூ, டொய்ஸ் வேணுமெண்டா டொய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் கன், ட்ரக், அப்புறம் மிக்சர், சிமெண்ட் மிக்சர், இதெல்லாமே வந்து பேட்ரி எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பேட்டரியில் இயங்கக்கூடிய பொருட்கள் தான். இது வந்து பார்த்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டமும் இருக்குது பாருங்கள். எல்லாமே glass item, cup item, air dryer, இது காஸ்மெட்டிக் சம்மந்தப்பட்டதுகள் எல்லாமே ஒரு சைட்டில் அப்படியே போட்டிருக்குறாங்க பாருங்க. வழியாக காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து எலக்ட்ரிக் குக்கர், அப்புறம் எனக்கு இதெல்லாம் எலக்ட்ரிக் குக்கர், ப்ரெஷர் குக்கர் இருக்குது. அப்புறம் ஸ்டவ் இருக்குது. இது போல் நிறைய நிறைய பொருட்களை வந்து நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு எது தேவை என்று சொல்லி அது சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்டும் அது சம்மந்தப்பட்ட எல்லாமே அதுலேயே போட்டிருக்கும். பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சாண்ட்விச் மேக்கர். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த இன்னொரு சாண்ட்விச் மேக்கர் ரிஷோனிக். இதெல்லாமே அவங்களுக்கு உங்களுக்கு விலைக்கழிவு அடித்த விலையிலேருந்து விலைக்கழிவோடு தான் தருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூன்று புட்டு அவிக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தின் ஃபேமஸான புட்டை நீங்கள் இதில் அவிச்சு கொள்ளலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அது புட்டு அவிக்கிறது கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஃபேன் கொடுத்துருக்குறாங்க.
ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா செவன் பீஸ் குக்வேர் செட். உண்மையிலே இது சொல்லி ஆகணும்னா மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய். நான் நிறைய ஃபேஸ்புக்கில் ஆன்லைன் நிறுவனங்கள் இதில் பார்க்கும்போது எல்லாமே ஐயாயிரத்தி அஞ்சூறு ஆறாயிரம் போட்டிருக்கு. ஆனால் இவங்க மூவாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா தான் போட்டிருக்காங்க. அது செவன் பீஸில் உள்ளது. ஏழு பீஸ் உங்களுக்கு அதுக்குள்ளே கிடைக்கும். இதில் வந்து mixer grinder, kettle, electric kettle, radios பார்த்தீங்கன்னா சிறிய சிறிய ரேடியோ, பெரிய பெரிய ரேடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயில் இருந்து ஒவ்வொரு ப்ரைஸில் ஒவ்வொரு லிட்டர் சைஸில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பார்த்தோம்னா அதுவும் பாருங்கள் எலக்ட்ரிக் கெட்டில் தான் பாருங்கள். ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது, ரெண்டாயிரம் மூவாயிரம் என்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் ஒன் லிட்டர் ஃப்ளாக்ஸ் இருக்குது, வேக்யூம் ஃப்ளாக்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்ட மாதிரி வேண்டிய மாதிரி ஒரு ப்ராடக்ட்டில் வந்து ஒரு கம்பெனின்ற ஒரு இது மண்டு இல்லாமல் எல்லாமே கலந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த கம்பெனி உங்களுக்கு தேவையோ நீங்கள் இப்போல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கொள்ளையிலும் கூகுளில் சர்ச் பண்ணி அது சம்மந்தப்பட்ட கம்பெனியோட பிராண்ட் நேம் அடித்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அதோட ஸ்பெசிஃபிகேஷனை பார்த்துக்கொள்ள முடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து ஹோம் தியேட்டர் ஊபர்ன்னு சொல்லுவோம், ஹோம் தியேட்டர் செட்டு இதெல்லாமே இங்கே எல்லாமே உங்களுக்கு ஒரே கூரைங்குள் கிடைச்சிருக்குது. எங்கே என்று பார்த்தீங்கன்னா சுன்னாகம் கேகேஎஸ் ரோட்டில் அமைந்திருக்கக்கூடிய Fine Selection. இவங்களோட ஷோரூம் தெரிஞ்சவ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். சுன்னாகம் காகில்ஸ் ஃபுட் சிட்டிக்கு நேர் எதிர உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் Fine Selection. சரியாக சொல்லணுமெண்டா ஹெச்என்பி பேங்குக்கு பக்கத்தில் இருக்குது. ஹெச்என்பி பேங்குக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் அதில் வந்து நீங்கள் புதிய ஷோரூம்னு கேட்டால் அவங்க மேலே காட்டுவாங்க. முதலாவது மாடியில் வந்தீங்கன்னா அதில் இப்போ ஏற்கனவே ஒரு ஷோரூம் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் full and full electronic item தான் வச்சுருக்காங்க. அதை ஒட்டி இந்த ஷோரூம் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக எடுத்துக்கூடிய மாதிரி இருக்குது. ஈஸி என்று சொல்ல போனால் உங்களுக்கு தேவையான நீங்களே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரித்து அடுக்கி வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது. இதில் வந்து ஒரு சைட்டில் இருக்கிற செக்ஷன் தான் பார்க்குறேன். இது ஃபுல்லாகவே டொய்ஸ் தான் போட்டிருக்காங்க இந்த சைட்டில். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொம்மைகள் இருக்குது பாருங்கள். அழகழகான பொம்மைகள் எல்லாம், தூங்குற பொம்மையெல்லாம் இருக்குது பாருங்கள். ஏய் கண்ணா தூங்கிட்டு இருக்கான் பாருங்கள். தூங்குற பொம்மை இருக்குது. இதெல்லாமே குழந்தைகளுக்கு சம்மந்தப்பட்டது தான். அங்கே பாருங்கள் தூங்கிட்டு இருக்கான். கிட்ட கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். டேய் நல்ல தூக்கத்தில் இருக்கிறான். இந்த மாதிரி பொம்மைகள் எல்லாம் நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இந்த தூங்குற பொம்மையை சத்தியமாக நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். பொம்மை இருக்குது, பார்த்துருக்குறேன். ஆனால் இதை பாருங்கள், அழகாக தூங்க அழகாக டிசைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்டுகள் எல்லாம் வந்து நீங்கள் கொழும்பு செல்ல வேண்டிய அவசியமோ இல்லைன்னு சொன்னால் வேறு இடங்களுக்கு போயோ இல்லை தேட தேட வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாகவே நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை பாருங்கள், ட்ரோன் இருக்குது, ட்ரோன் போட்டிருக்காங்க பாருங்கள்.
எலக்ட்ரானிக் ட்ரோன், அதை பேட்டரியில் இயங்கக்கூடிய மாதிரி எல்லாமே வந்து குழந்தைகளுக்கானது. ஒரு செக்ஷனில் ஒரு சைட்டில் ஒரு சைட் அப்படியே குழந்தைகளுக்கான இதுகள் தான் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். செரமிக்கில் இருக்குது பாருங்கள். அதில் ப்ரைஸ் வந்து பாருங்கள். இது கொஞ்சம் பெரிய சைஸ். இதில் ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்குறாங்க. அதுக்கு கீழே எல்லாம் ஓரளவு சின்ன சைஸ் இருக்குது. ஆனால் ஒரே சேம் சைஸ் வேறு வேறு டிசைனில் இருக்குது பாருங்கள். அஞ்சூற்றி ஐம்பது ரூபா, அறுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூற்றி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லி செரமிக் இருக்குது. உங்களுக்கு வீடு வீட்டுக்கு தேவையான இந்த செரமிக் பொருட்களை நீங்கள் இதில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கிளாஸ் செட் இருக்குது பாருங்கள். மூன்று செட் மூன்று சைஸில் இருக்குது. அதில் விலையை பார்த்தோம்னா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா தான் அடிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மூன்று செட் வந்து உங்களுக்கு மூடியோடு எடுக்கிறதுன்றது நீங்கள் வெளியில் எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. எந்த ஒரு ஷோரூம்லேயோ எந்த ஒரு கடையிலையோ எந்த ஒரு ஆன்லைன்லேயோ எடுக்க மாட்டீங்க. சுன்னாகம் ஃபைன் செலெக்ஷனுக்கு வாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லலாம். இதில் இருக்குது பாருங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இந்தியன் ப்ராடக்ட். இதில் எல்லாமே இந்தியன். நீங்கள் நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே இந்தியன் ப்ராடக்ட். டிசைன் பண்ண தண்ணி கிளாஸ், அதாவது டம்ளர், நாங்கள் டம்ளர் என்று சொல்லக்கூடிய டம்ளரை டிசைன் பண்ணப்பட்டிருக்கு பாருங்கள். கோல்டில் டிசைன் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அது போக பிளேனில் உள்ளதும் இருக்குது. ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொரு டிசைன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜொக்குகள் இருக்குது. டீ குடிக்கிற ஜொக்கு, தண்ணி குடிக்கிற ஜொக், கரண்டிகள், எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது இதில். இதில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ளது தான் இருக்குது. இதில் பாருங்கள், ஒரு கப் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் டிசைனில் இருக்குது பாருங்கள். ஒரு என்ன சொல்லுவோம் நாங்கள் இந்த கப், இதை பார்த்தீங்கன்னா பிரியாணி அண்டான்னு சொல்லுவோம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப் சில்வர் இதெல்லாம் பாருங்கள். இந்த கப் பாருங்கள், உள்ளுக்குள்ளே குழி மாதிரி நல்ல டிசைன் உண்டு. வெளியில் விரிஞ்சு உள்ளுக்குள்ளே ஒடுங்கின மாதிரி ஒரு டிசைனில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்டுகள் எல்லாம் இங்கே வச்சிருக்கிறாங்க உங்களுக்காக. நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் வந்தீங்கன்னு சொன்னாங்க, காலையில் எட்டு மணிக்கு திறந்துடுவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இதில் தேவையானதெல்லாம் பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததாக இருக்குது பேக்ஸ், ஸ்கூல் பேக்ஸ். சிறிய பேக், பெரிய பேக், ஸ்டைல் பேக் என்று சொல்லி ஸ்கூல் பேக்ஸ் ஒரு சைட்டில் போட்டிருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு தேவையான பேக் எல்லாமே இங்கே இருக்குது. விலை குறைவோட உங்களுக்கு ஒரு மாதத்துக்குரிய டிஸ்கவுண்டோட இந்த ஷோரூமை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் வந்து தாராளமாக கிடைக்கும். இதில் வெளிநாடு போகிறவ, டூர் போகிற நீங்கள் உங்களுக்கு தேவையான லக்கேஜ் இருக்குது. பெரிய ப்ரைஸ்ன்று இல்லாமல் இப்போல்லாம் கொழும்புல போய் தான் இந்த லக்கேஜ் வாங்குறாங்க. யாழ்ப்பாணத்தில் எங்கேயுமே கிடைக்காதுன்னு நினைக்க வேண்டாம். சுன்னாகம் ஃபைன் செலெக்ஷனுக்கு வாங்க. உங்களுக்கு தேவையான லக்கேஜ், டூரிஸ்ட் லக்கேஜ் டிசைனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய, நீண்ட நாட்கள் நீங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரியான லக்கேஜஸ் எடுத்துக்கொள்ள ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். க்ரீன் கலர், பச்சை கலர். அதில் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா வெறும் பதினையாயிரம் தான் போட்டிருக்குறாங்க. இது டிஸ்கவுண்ட் இல்லாத ப்ரைஸ். உங்களுக்கு நிச்சயமாக விலைக்கழிவு ஒன்று இருக்கும் இதுகளுக்கு. பாருங்கள், ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. நீங்கள் வெளிநாடு போகிறீங்கன்னு சொன்னால் இதை நீங்கள் ஏர்போர்ட்டில் எடுத்துகிட்டு போனீங்கன்றாலே ரொம்ப நல்லா இருக்கும். இதில் பாருங்கள், ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்குது பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் பிளாஸ்டிக்கில் இருக்குது, ஸ்டீல்லையும் இருக்குது. அதில் பாருங்கள், ஸ்பூன் ஸ்போக் வச்சும் இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அது ஆயிரத்தி எண்ணூறுவான்னு சொன்னால் உங்களுக்கு அதில் தண்ணி போத்தலும் சேர்ந்து இருக்குது. இது எல்லாமே ஒரு செட்டாகவே தராங்க. ஸ்பூன் பிளா பிளாஸ்டிக் ஸ்பூனும் ஸ்போக்குமே தராங்க. இதெல்லாம் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் பாருங்கள், எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ அந்த ப்ரைஸை பார்த்தோம்னா இருநூறு ரூபாய் தான் ஸ்கூலுக்குரிய லஞ்ச் பாக்ஸ். ஒரு சின்ன குழந்தைகள் கொண்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸோட ப்ரைஸ் வெறும் இருநூறு ரூபாய் தான். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணி போத்தல்கள் இருக்குது, டிசைன் டிசைனாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் குழந்தைகளை கவரக்கூடிய மாதிரில தான் இதெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. உங்களோட குழந்தைகளுக்கு நிச்சயமாக இதுகள் பிடிக்கும். ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு அடம் பிடிக்காமல் போகணுமுன்னா நீங்கள் இதுகளை மாதிரி இந்த மாதிரி டிசைனில் வாங்கி கொடுத்தீங்கன்னா, இந்த கலருகளை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இதை கொண்டு போய் மற்ற பிள்ளைகளுக்கும் காட்டி அவங்களும் சந்தோஷமாக ஸ்கூல் போயிட்டு வருவாங்க. இதில் பாருங்கள், லஞ்ச் பாக்ஸ் தான் இதெல்லாமே. லஞ்ச் பாக்ஸ் ஆஃபீஸ் போகிற நீங்கள் சொன்னால் உங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸ் இருக்குது. வெளி தூர தூர இடங்கள் போகிறண்டாலும் வந்துட்டு ஒரு டூர் போகிறண்டாலும் உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் இருக்குது பாருங்கள். அதில் தண்ணி வைக்கக்கூடிய மாதிரி கொண்டு ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் தண்ணி போத்தலை வச்சு கொண்டு கொண்டு போகலாம். இப்படி நிறைய இருக்குது. இதில் தண்ணி போத்தல் கேட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க தண்ணி போத்தல்கள் தான். சின்ன பிள்ளைகள் முதல் கொண்டு வயசானவர்கள் வரைக்கும் பாவிக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. எல்லாம் ஒரே விலை என்று சொல்லவில்லை, எல்லாமே ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. Chunnakam Fine Selection நீங்கள் திர நாட வேண்டிய ஒரு இடம் சுன்னாகம் Fine Selection. தங்களோட மெகா ஷோரூம், புதிய ஷோரூமை திறந்திருக்கிறாங்க. சுன்னாகம் இது ஃபைன் செலெக்ஷன் இருக்கிற அதே இடத்துல முதலாவது மாடியில் அவங்க கோலாகலமாக இன்றைக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க. நான் சுன்னாகம் ஃபைன் செலெக்ஷனோட மிகப்பெரிய கஸ்டமர். அதனால் நான் சும்மா எனக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க வரும்போது இப்படி ஒரு ஷோரூம் திறக்கிறோம், வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால் அவங்கள்ட்ட அனுமதி கேட்டு நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. ஃபைனலாக அடுத்து பார்க்க போகிறது நாங்கள் ஸ்கூலுக்கு தேவையான பொருட்கள், புத்தகம், கொப்பி, பேனை, பென்சில், அது இது என்று என்ன வேணுமோ உங்களுக்கு தேவையான ஸ்கூல் பொருட்களையும் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. செஸ் போர்டு கூட இருக்குது பாருங்கள். இப்போ இருக்கிற பிள்ளைகளோட அறிவை வளர்த்து கொள்றதுக்கு தேவையான செஸ் போர்டு பார்த்தீங்கன்னா செஸ் போர்டு இருக்குது உங்களுக்கு. ஒவ்வொரு சைஸில் அதையும் வச்சுருக்கிறாங்க, ஒவ்வொரு ப்ரைஸில் வச்சுருக்கிறாங்க. ஸ்கூல் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களையும் நீங்கள் ஒரே இடத்துல வந்து எடுத்துக்கொள்ள முடியும். இது ஒரு மல்டி சூப்பர் மார்க்கெட்டுன்னு தான் சொல்லணும்.
ஏனென்றால் உங்களுக்கு மல்டியாக தேவைப்படக்கூடிய எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல இருக்குது. இது மட்டுமில்லை, அவங்க கீழே இருக்கிற ஷோரூம்லேயும் நீங்கள் வேண்டிய மாதிரி எல்லா ப்ராடக்ட்டும் எடுத்துக்கொள்ள முடியும். எலக்ட்ரானிக் பொருட்களாக இருக்கட்டும், கிஃப்ட் ஐட்டங்களாக இருக்கட்டும். பாருங்கள், இது எல்லாமே கிஃப்ட் ஐட்டங்கள் தான். ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக செய்த சிறந்த படைப்புகள்லாம் இங்கே இருக்குது. குபேரன் இருக்கிறார் பாருங்க. இதில் பசுவும் கன்றும் இருக்குது. இவ்வளோ கிஃப்ட் ஐட்டம் கூட நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொம்மை இருக்குது. அதையும் ஒரு டெடி பியர் ரெண்டு கலரில் வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதுவும் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் பார்த்து உங்களுக்கு தேவை. இது மட்டும் இல்லை, நிறையவே இருக்குது. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் அவங்களோட ஷோரூம், மிகப்பெரிய ஷோரூம் அமைஞ்சிருக்குது. இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் பல வீடியோக்கள் பார்க்க என்னுடைய கனலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.